கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிக்கு வணக்கம். இன்றைய ஜெப நேரத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு தேவனின் நாமங்கள். அவற்றில் ஒன்று Yahweh Nissi, the Lord is my banner. Yahweh Nissi என்றால் கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர் என்று அர்த்தம். யாத்திராகமம் 17 வசனம் 8-16 வரை வாசிப்போம். அமலேக்கியர் வந்து ரெமித்தீவிலே இஸ்ரவேலருடைய யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது Moses Josuah வை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியருடைய யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான். Josuah தனக்கு Moses சொன்னபடியே செய்து அமலேக்கியருடைய யுத்தம் பண்ணினான். Moses வும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியில் ஏறினார்கள். Moses தன் கையை ஏறெடுக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழவிடுக்கையில் அமலேக்கு மேற்கொண்டான். Moses இன் கைகள் அசர்ந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. Josuah அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டயக்கருக்கினாலே முறியடித்தான். பின்பு கர்த்தர் Moses யை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி Josuah வின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கையை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். Moses ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். ஆமேன். அமலேக்கியர் வந்து ரெமித்தீவில் இஸ்ரவேலருடைய யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர்களோ எகிப்திலிருந்து புதிதாக விடுவிக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு செல்லக்கூடிய தங்கள் பயணத்தில் இருந்தனர். அவர்களிடம் நன்கு பயிற்சி பெற்ற இராணுவத்தினர் இல்லை. அவர்களில் யாரும் இதற்கு முன் போர் செய்ததும் இல்லை. அவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டவர்கள். ஆனால் தேவனின் வல்லமை மிக்க கரத்தின் வல்லமை வாய்ந்த கிரியையால் விடுவிக்கப்பட்டனர். Moses தனது இளம் உதவியாளரான Josuah விடம் இந்த வார்த்தைகளை சொன்னார். நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்குடைய யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன். Moses ஒரு குன்றின் மேல் தன் கைத்தடியை உயர்த்தி கொண்டு நின்றார். Moses தன் கைகளை மேலே உயர்த்தியிருந்தவரை Josuah வும் அவருடைய ஆட்களும் வெற்றி பெறுவதை Moses வும் அவருடைய தோழர்களும் கவனித்தனர். மேலும் சோர்வு காரணமாக அவர் கைகளை தாழ்த்திய போது எதிரின் கை உயர்ந்து வெற்றி பெற தொடங்கினார்.
ஆரோனும் ஊரும் ஒரு கல்லை புரட்டி கொண்டு வந்து Moses ஐ அதில் உட்கார வைத்தார்கள். அவர்கள் Moses இன் கைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டு அவருக்கு உதவினார்கள். அது சூரியன் மறையும் வரை தொடர்ந்து Josuah வும் அவரது பயிற்சி பெறாத ஆட்களும் அமலேக்கிய இராணுவத்தின் மீது மாபெரும் வெற்றியை பெற்றனர். வசனம் 14 நாம் பார்க்கிறோம், பின்பு கர்த்தர் Moses ஐ நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி Josuah வின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கியை வானத்தின் கீழெங்கும் இராதபடி நாசம் பண்ணுவேன் என்றார். Moses அந்த இடத்தில் ஒரு பலிபீடத்தை நினைவு சின்னமாக கட்டினார் மற்றும் அந்த பலிபீடத்திற்கு Yahweh, அதாவது யெகோவா நிசி என்று பெயரிட்டார். அதாவது கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர் என்று பொருள். Moses யும் முழு இஸ்ரவேலும் தேவனின் வல்லமை வாய்ந்த தலைமைக்கு சாட்சியாக இருப்பதை இங்கே காண்கிறோம். தேவன் தான் அவர்களின் ராஜா என்பது தெளிவாக தெரிந்தது. தங்கள் எதிரிகளுக்கு எதிராக தங்களை வல்லமையோடு வழிநடத்தி செல்வது தங்கள் ராஜாவாகிய தேவன் என்பதை அவர்கள் அனைவரும் புரிந்து கொண்டனர். நெஸ் எனும் சொல்லானது பதாகை அல்லது கொடி எனும் பொருளை தருகிறது. இந்த கொடி என்பது தெய்வீக அடையாளமாக தேவன் தனது ஜனங்களின் வாழ்க்கையில் தீவிரமாக பங்கேற்கிறார் என்ற நம்பிக்கையில் வேரூன்றி உள்ளதுடன் இது வழிகாட்டுதலையும் உறுதியும் வழங்குகிறது என ஸ்ட்ராங்கின் எண்கள் அகராதி குறிப்பிடுகின்றது. கொடிகள், அதாவது பதாகைகள், கொண்டாடி கௌரவிப்பதற்காக உயர்த்தப்படுகின்றன. அவை வாகை சூடிய வெற்றியாளர்களை கௌரவிப்பதற்காக அரங்கத்தின் கம்பங்களில் தொங்கவிடப்பட்டன. போரில் இருந்து வெற்றி பெற்று திரும்பிய வீரர்களை கொண்டாடுவதற்காக உயர்த்தப்பட்டன. மேலும் முக்கியமான தேசிய நிகழ்வுகளை குறிக்க அல்லது தேசிய வெற்றியாளர்களை கௌரவிக்க பொது இடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டன. போர்களில் தங்கள் ராஜா மற்றும் தளபதி யார் என்பதை படையினருக்கு நினைவுபடுத்தும் வகையில் கொடிகள் எழுப்பப்படுகின்றன. மக்களும் நாடுகளும் தங்கள் நாட்டிற்கு விசுவாசத்தையும் அதன் குடிமக்கள் என்ற பெருமையும் காட்ட தங்கள் தேசிய சின்னங்களை உயர்த்துகிறார்கள். இவை அனைத்தும் கருத்தில் கொண்டு தேவன் தம்மை நம்புகிற அனைவருக்கும், அவருக்கு உண்மையுள்ள அனைவருக்கும், அவருடைய வழிநடத்தலை நம்புகிற அனைவருக்கும் எப்படி கொடியாக இருக்கிறார் என்பதை பார்ப்போம். பலிபீடத்திற்கு YAHWEH NISSI, கர்த்தர் என் ஜெயக்கொடியானவர் என்று பெயரிட்டதன் மூலம் தேவன் தம் மக்களை வெற்றிக்கு அழைத்து செல்கிறார் என்று Moses அறிவித்தார். Moses வெற்றிக்கான எந்த ஒரு பெருமையும் எடுத்துக்கொள்ள துணியவில்லை. எல்லா மகிமையும் தேவனுக்கே கொடுத்தார். பிரதிபலிப்பிற்கான புள்ளிகள். வாழ்க்கையில் உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தவர் யார் என்று நினைக்கிறீர்கள்? வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியும் நீங்கள் அனுபவிக்கும் போது அதை பெற்றுக் கொடுத்தவர் தேவன்தான் என்பதை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்களா? அவர் உங்களை வல்லமை வாய்ந்த வழிகளில் வழிநடத்தி வந்த விதத்திற்காக நீங்கள் தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறீர்களா? நீங்கள் வாழ்க்கையில் புதிய சவால்களை எதிர்கொள்ளும் போது நீங்கள் தேவனை நோக்கி பார்த்து Yahweh என் ஜெயக்கொடியானவர் என்று எண்ணி உறுதியான வெற்றியுடன் அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்கொள்கிறீர்களா? Yahweh நிசியை நீங்கள் பின்பற்றியதால் வாழ்க்கையில் நீங்கள் பெற்ற மிக ஆச்சரியமான வெற்றிகளை எழுதுங்கள். தேவனுக்கு நன்றி செலுத்துவதோடு மேலும் அவற்றில் சிலவற்றை இன்று யாராவது ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சில வசனங்களை தியானிப்பதற்காக சங்கீதம் 20ஆம் அதிகாரத்தை படியுங்கள். ஏசாயா 54ஆம் அதிகாரத்தை படியுங்கள். 2 நாளாகமம் 20 வசனம் 1 வாசியுங்கள். ஜெயக்கொடியான நம்முடைய கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து அநேக வெற்றிகளை கொடுப்பாராக. நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேளையில் நீர் எங்களுடைய ஜெயக்கொடியா இருக்கிறீர் என்பதை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பெற்ற எல்லா வெற்றிக்கும் நீர் ஒருவரே காரணமாய் இருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அனைத்து நன்மைகளுக்கும் நீர் ஒருவரே காரணமாய் இருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் எல்லா நன்மைகளுக்கும் நீர் ஒருவரே காரணமாய் இருக்கிறீர். இந்த உண்மையை நாங்கள் எப்போதும் புரிந்து கொண்டு உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. காட், நீர் எங்களுடைய தலைவராய் இருக்கிறீர். நீர் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். அந்த வழிநடத்துதலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்கு எல்லா காரியத்திலும் பிரியமாய் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நீங்கள் அவருக்கு ஜெயக்கொடியாய் இருக்கிறீர்கள் என்பதை அவர்களும் உணர்ந்து உமக்கு பிரியமாய் வாழ்வதற்கு உதவி செய்யுங்க. இந்த வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசு நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.